Welcome to Samu Stories. Hi சுட்டீஸ். நாம இன்னைக்கு இந்த கதையில இந்த பறக்கும் குதிரை இந்த வேலன் பையனுக்கு என்னென்ன உதவி செஞ்சதுன்னு பார்க்கலாமா? வாங்க ஸ்டோரிக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோமு அவங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு ஒரு கதை சொல்லுங்கம்மா அப்படின்னு கேட்டான். கண்ணா, உனக்கு என்ன கதை வேணும் அப்படின்னு சோமு கிட்ட அவங்க அம்மா கேட்டாங்க. அம்மா எனக்கு மந்திர மாயாஜால கதை சொல்லுங்கம்மா அப்படின்னு சோமு அவங்க அம்மா கிட்ட சொன்னான். உடனே அவங்க அம்மா, சரி வா அம்மா பக்கத்துல உட்காந்துக்கோ, அம்மா உனக்கு கதை சொல்றேன் அப்படின்னு கதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. வாங்க சுட்டீஸ், நாமளும் போய் அந்த கதையை கேட்கலாம். ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாராம். அவருக்கு நிறைய விவசாய நிலங்களும் இருந்ததாம். அவங்களுக்கு மூன்று மகன்கள் இருந்தாங்களாம். அவங்க பேரு மாலன், பாலன், வேலன். இந்த விவசாய நிலங்கள்ல ஒரு குறிப்பிட்ட பகுதியில மட்டும் அறுவடை காலத்துல பயிர்கள் சேதமடைஞ்சு போயிருமா. இத அந்த விவசாயி பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டாராம். இந்த வருஷம் அறுவடையப்ப அந்த நிலத்துல பயிர்கள் சேதமடையாம பாதுகாக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சாராம். அதுக்காண்டி பாதுகாப்பு பணியில அவங்களோட மூணு பசங்களை அவரு இருக்க சொன்னாராம். முதல் நாள் அவரோட மூத்த மகன் மாலன் அங்க போய் அந்த இடத்துல பாதுகாப்பு பணியில இருந்தாராம். அப்போ பயங்கரமா வெளிச்சமா ஒரு சத்தம் வந்துச்சாம். டமால்னு ஒரு சத்தம் கேட்டுட்டே அந்த சத்தம் வந்துச்சாம். அவரு அதை பார்த்து ரொம்ப பயந்துட்டாராம். இனிமேலு நாம இங்க பாதுகாப்பு பணிக்கே வரக்கூடாது அப்படின்னு அவர் முடிவே பண்ணிட்டாராம். ரெண்டாவது நாள் அந்த இடத்துக்கு பாலன் போனாராம். அவரும் பாதுகாப்பு பணியில இருக்கும்போது அந்த வெளிச்சம் அன்னைக்கும் அங்க வந்ததாம். அவரும், அச்சச்சோ இந்த இடம் ரொம்ப பயங்கரமா மர்மமா இருக்கே, நான் வரமாட்டேன்பா சாமி அப்படின்னு அந்த இடத்த விட்டு குடு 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 குடுன்னு ஓடிட்டாராம். மூணாவது நாள் அந்த இடத்துக்கு வேலன் பாதுகாப்பு பணிக்கு போனாராம். அன்னைக்கும் அந்த பயங்கரமான வெளிச்சம் வந்தது. அவரு பயந்துகிட்டே அந்த இடத்துக்கு போய் பார்த்தாராம். அங்க போய் பார்த்தா பெருசா ஒயிட்டா அழகா ஒரு குதிரை இருந்ததாம். அவரு பயந்துகிட்டே அந்த குதிரையை தொட்டு பார்த்து தான் கிட்ட இருந்த ஒரு குட்டி சக்கரை துண்டை கொடுத்தாராம். அந்த குதிரை அதை சாப்பிட்டுக்கிட்டே அதோட முதுகுல இருந்த ஒரு வெள்ளி கவச உடைய அங்க போட்டதாம். அப்புறம் அந்த குதிரை சொல்லுச்சான், வேலன், நான் தான் பறக்கும் குதிரை, எனக்கு காலில் அடிபட்டிருக்கு, அதனாலதான் நான் இந்த இடத்துக்கு வந்து பாதுகாப்பா இங்க ஒளிஞ்சிருக்கேன், அதனாலதான் சாப்பாட்டுக்கு உன்னோட விவசாய நிலங்களை பயன்படுத்திக்கிட்டேன், என்னை தப்பா எடுத்துக்காத அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிச்சான். அவரும் சரி வெள்ளை குதிரையே, நீங்க பத்திரமா இருந்துக்கோ, நான் உன்னைய பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். கொஞ்ச நேரம் கழிச்சு குதிரை அந்த இடத்த விட்டு பறந்து போயிருச்சான். மறுநாளும் அவர் பாதுகாப்பு பணியில இருக்கும்போது அந்த குதிரை வந்ததாம். இன்னைக்கும் அவரு தான் கிட்ட இருக்கிற சக்கரை துண்டை கொடுக்கவும் அது தன்னோட முதுகுல வச்சிருக்கிற ஒரு சின்ன புல்லாங்குழலை எடுத்து அங்க போட்டுட்டு பறந்து போயிருச்சான். இது எல்லாத்தையும் எடுத்து அவர் பத்திரமா வச்சுக்கிட்டாராம். அடுத்த நாள் அந்த குதிரை அங்க வரவே இல்லையாம். அந்த வருஷம் அறுவடை அங்க நல்லபடியா முடிஞ்சதாம். வேலனோட அப்பாக்கு ரொம்ப சந்தோஷம். வருஷ வருஷம் இந்த இடத்துல மட்டும் விவசாயம் நல்லபடியா நடந்தாலும் பயிர்கள் குறைஞ்சுக்கிட்டே இருக்கும், இந்த தடவை அப்படி நடக்கல, நல்லபடியா நடந்தது அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேலனை இனிமேல் அந்த இடத்த நீயே பாத்துக்கோ, நீயே அங்க அறுவடை பண்ணு, நீயே அங்க விவசாயம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாராம். வேலனும் ரொம்ப மகிழ்ச்சியா அந்த இடத்துல விவசாயத்தை பண்ண ஆரம்பிச்சாராம். அந்த குதிரையோட மந்திர சக்தியாலையும் அந்த கவச உடைகளாலையும் அங்க விவசாயம் ரொம்ப நல்லபடியா நடந்ததாம். மத்த இடங்களை காட்டிலும் அந்த இடத்துல நிறைய பயிர்கள் விளைஞ்சதாம். அந்த வருஷம் அறுவடையப்ப அந்த குதிரை இந்த தடவையும் அங்க வந்ததாம். வந்து வேலன் கிட்ட, ரொம்ப நன்றி வேலன், போன வருஷம் எனக்காண்டி நீ உன்னோட பயிர்களை விட்டு கொடுத்து எனக்கு உதவி பண்ண, இந்தா அதுக்காண்டி இந்த தங்க கவச உடைய வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை அந்த குதிரை அவருக்கு தங்க கவச உடைய கொடுத்துட்டு பறந்து போயிடுச்சான் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கதைய முடிச்சாங்களாம். முடிச்சிட்டு, பாருக்கண்ணா, நமக்கு உதவி பண்ணனால நமக்கு அதுக்கான பயன் எவ்வளவு பெருசா கிடைச்சதுன்னு, நீயும் அதே மாதிரி எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும், ஓகேவா அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களா. சோமுவும் சரிம்மா, நான் எல்லாத்துக்கும் உதவி பண்றேம்மா அப்படின்னு சொன்னான். சரி கண்ணா வா, இது தூங்குற நேரம், தூங்குன்னு சொல்லி அவங்க அம்மா அவனை தூங்க கூட்டிட்டு போனாங்களா. ஹாய் சுட்டீஸ், நீங்களும் எப்போதும் எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும், ஓகேவா? பாய் சுட்டீஸ்.